அதை எப்போ நிறுத்த போகிறேன் யாருக்கும் தெரியாது. அரசியல் வரவங்க வந்து நான் இதை முதல்ல கையெழுத்து இதை போட போகிறேன், அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்க, முதல்ல கையெழுத்து நான் நிறுத்தணும்னு ஆசை சொல்கிறாங்க, ஓட்டும் வாங்கிடுறாங்க. பட் அதை பண்ண மாட்றாங்க.
இப்போ சொல்ல போனால் tasmac நடத்துறதே அரசாங்கம் தான் நடத்துது. அப்போ இந்த சாராயம் கள்ள சாராயம் இதுக்கும் அதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்டே கிடையாது. அப்படின்றப்ப வந்து முதல்ல tasmac கை ஒழிக்கணும்.
கவர்மெண்ட்டே நடத்தினாலும் அது தப்பு தப்பு தான்.
அவங்கள கண்ட்ரோல் பண்ணாத விட்டதும் அரசாங்கத்தோட தப்பு தான். இவங்களும் போய் எது வித்தாலும் குடிக்கிறதுக்கு இவங்க போகிறதும் பெரிய தப்பு தான். இவங்க எதுக்கு போகணும், அதை குடிக்கணும்? அது குடிக்காத நம்ம குடும்பத்தை பார்க்கணும்ல. இவங்க குடும்பத்தை பார்க்காத இவங்க ஏன் போய் குடிச்சதுனால தானே இவங்க போனாங்க.
கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தவங்களுக்கு அரசாங்கம் 10 லட்சம் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இப்ப விஷச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறது சரியா தப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தப்பு தான். அது மாதிரி கொடுத்தா எப்படி திருப்பி தான் ஆரம்பிப்பாங்க, திருப்பி தான் கடை திறந்து வைப்பாங்க, திருப்பி குடிப்பாங்க, திருப்பி கொடுக்குறான்னா எப்படி அந்த உயிர் போன உயிருக்கு மதிப்பு என்னாச்சு? போன உயிர் போயிடுதுங்களா, திருப்பி வருமா அந்த உயிர்?
ஆனா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க கஷ்டப்படுவாங்க, அவங்க கொடுத்தா
ஆமாம், அதெல்லாம் கஷ்டப்படுவாங்க தான். ஆனால் இருந்தாலும் அது சாப்பிடாத இருந்தால் தானே, சாப்பிடக்கூடாதுல்ல. அது சாப்பிடணும் தானே போகுது, அது சாப்பிடக்கூடாதுல்ல.
அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சது அவங்களோட தப்பா இல்லைன்னா அதை தடுக்காம விட்டதுனால அரசாங்கத்தோட தப்பா?
அரசாங்கம் தப்பும் இருக்குது, சாப்பிட்றதா நம்ம மேலேயும் இருக்குது தப்பு. நம்மளும் சாப்பிடக்கூடாது. விஷம் தெரிஞ்சு அந்த விஷத்தை குடிப்போமா? அதுமாரி தான் அவங்க நினச்சி எங்கே திருந்துறாங்க, திருந்த மாட்றாங்களே. திருப்பி திருப்பி தான் போய் அதை தான் குடிக்கணும் குடிக்கிறாங்க. சாப்பாடு கூட சாப்பிடணுன்னா அது தோண மாட்டுது, அதுதான் சாப்பிடணும்னு போகிறாங்க. என்ன பண்ணுறது சொல்லு? அதான் திருந்தணும். அவங்க திருந்தி வந்தால் தான்.
இப்போ வந்து tasmac கெல்லாம் வந்து tasmac கை ஒழிச்சிட்டோம் அப்படின்னா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா அதுக்கு தான் tasmac திறந்துருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப tasmac ல விற்கிறது சரியா? அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா சாராயம் குடிச்சா கொஞ்சம் சீக்கிரம் போயிடுவாங்க. இதுனா கொஞ்சம் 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 அடி கொஞ்சம் இதுவாகினே வரும், அவ்வளோதான் வித்தியாசம். அது உடனே உடனே இதுவாகிடும், காட்டிடும் சாராயம்னா. இதுனா கொஞ்சம் இதுவாகும், அதான் ஒன்று வித்தியாசம். அதுக்கு இதுக்கும் அது கூட எங்கே நிறுத்துறாங்க, அது கூட நிறுத்த மாட்டுறாங்க. அதான் ஊர் நாட்டுக்குள்ள பொம்பளை ஆம்பளை எல்லாமே குடிக்குதுங்க. அதால் நம்மளோட என்ன ஆகும், நம்ம குடும்பம் சீரழியுதே, நம்ம புள்ள மதிக்குமா, நம்ம மருமக மதிக்குங்களா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சரி சமமாக சாப்பிட்றதுனால என்ன ஆயிடுது, அது நம்மளுக்கு மதிப்பே இல்லாத போயிடும். நான் பிள்ளைங்களாம் பெத்த பிள்ளைங்களாம் மதிக்காதுங்க. நல்லா இருந்தாலுமே பிள்ளைங்க சாப்பாடு போட மாட்டுது. இதெல்லாம் இப்படிலாம் இருந்தால் எங்கே சாப்பாடு போடும் பசங்க?
என்னுடைய ஒரு கருத்துப்படி இது ஒரு தவறான செயல் தான் நான் கருதுகிறேன். எப்படின்னு கேட்டால், சாராயம் குடிக்க, கள்ள சாராயம் குடிக்கிறது வந்து தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு தப்பான காரியத்துக்கு வந்து அரசாங்கம் வந்து அதுக்கு துணை போகிறது வந்து மேலும் தப்பாக கொண்டு போகிறது. இன்னொன்று, நம்ம வந்து இந்த பணம்லாம் வந்து பப்ளிக்கினுடைய டேக்ஸ் மணி. இந்த பணத்தை வந்து நீங்கள் தப்பான காரியத்துக்கு உபயோகப்படுத்தினா அது நல்லதாக படலை. இது என்னுடைய ஒப்பீனியன். சாராயம் குடிக்கிறது தப்பு சொல்லி எல்லாருக்கும் தெரியும், சின்ன குழந்தைகளுக்கும் தெரியும். அதை மீறி வந்து யாராவது தனி மனிதான் சொன்னால் அது நம்ம தனி மனிதான் சொல்லலாம், அரசாங்கத்தில் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் சின்ன குழந்தைகள் கிடையாது. அதனால் இது வந்து அவங்களுக்கு புத்தி இருக்குது, அவங்களுக்கு எது எது நல்லது கெட்டது அவங்களுக்கு தெரியும். சில பேருக்கு அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிருக்காங்க. அதனால் வந்து அதில் அதுக்குண்டான விளைவுகள் தெரிஞ்சுக்க அட்லீஸ்ட் மற்றவங்களை பார்த்தாவது இதுலேருந்து யார் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்களோ அதுலேருந்து அவங்க திருந்தி வரணும். இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குன்னு நான் விரும்புகிறேன். அதாவது சாராயம் ஒழிக்கப்படுறது வேற, tasmac வேற. tasmac கில் வந்து விற்கிறதுக்கெல்லாம் அதுக்குள்ள உண்டான கம்பெனியோடைய நாம்ஸ் பிரகாரம் அவங்க விற்கிறாங்க. அது வந்து யார் யாருக்குனாலும் கஷ்டமாக இங்கே வராங்க. ஆனால் கள்ளச்சாராயத்தையும் நீங்கள் tasmac கையும் தொடர்பு பேசக்கூடாது. tasmac உண்டான ஒரு குடிப்பழக்கத்தினால தான் கள்ளச்சாராயம் வந்தது, அதுக்கு வாங்க அவங்க வசதி இல்லை அப்படின்னு கேட்டால் அது வேற பிரச்சனை. பட்டு tasmac கும் கள்ளச்சாராயத்தையும் நீங்கள் சம்மந்தப்படுத்தக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இதனால நான் tasmac ஊக்குவிக்கணும்னு நான் சொல்லலை, பட் அது வேற இது வேற.
சாராயம் குடிச்சு இறந்தவங்க இறந்துட்டாங்க. அவங்களோட வாரிசுங்களுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்க லேடிஸ்லாம் வந்து பார்த்தோன்னா பின்னாடி கஷ்டப்படுவாங்கன்றதுக்கோசம் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் கொடுக்கறது தப்பு கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா இவங்க குடிக்கிறத முதல்ல நிப்பாட்டணும். ரெண்டாவது கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் என்னன்னா வச்சுங்களேன், tasmac கை முற்றிலுமாக வந்து பார்த்தோன்னா மூடணும். எல்லாமே ஜனங்களை வந்து பார்த்தோன்னா நம்மளே நம்ம ஜனங்களை வந்து பார்த்தோன்னா விஷத்தை குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தோன்னா சாகடிக்கிறதை நிறுத்தணும். ரெண்டாவது போதைப் பொருள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா வந்து முற்றிலுமாக வந்து பார்த்தோன்னா ஒழிக்கணும். அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து பார்த்தோன்னா எப்படி சொல்கிறது, வருங்கால சந்ததிகளை வந்து பார்த்தோன்னா நம்மளே வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட்டு தான் பொறுப்பு. அதுக்கு அவங்க கெட்டு போகிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டு வந்து பார்த்தோன்னா தடை பண்ணலை அப்படின்னா அது நம்ம தான் பொறுப்பேற்றுக்கிற மாதிரி ஆகிடும். ஜனங்க வந்து பார்த்தோன்னா ஜென்ரேஷன் வர ஜென்ரேஷன் வந்து பார்த்தோன்னா நல்ல ஜென்ரேஷனாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா போதைப் பொருள் வந்து பார்த்தோன்னா எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்தோன்னா தடை செய்யப்படணும். கவர்மெண்ட்டு இதில் வந்து கொஞ்சம் மெத்தனமாக தான் இருக்குன்றது என்னோட கருத்து. ஏன்னா வந்து பார்த்தோன்னா லஞ்சம் வாங்கின அதிகாரிகளும் போலீஸ்காரங்களும் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் இந்த மாதிரி தவறான விஷயங்களுக்கு வந்து பார்த்தோன்னா துணை போடுறதை வந்து பார்த்தோன்னா ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்து வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து அவங்க வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் தடுக்கணும். ஏன்னா வச்சுங்களேன், கவர்மெண்ட் போலீஸ் வந்து பார்த்தோன்னா சிஎம் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா சிஎம் தான் அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கணும். அது வந்து எங்களோட வேண்டுகோள். ஏன்னா வந்து போலீஸை மீறி வந்து பார்த்தோன்னா ஒரு குற்றம் வந்து பார்த்தோன்னா நடந்துடாது கண்டிப்பாக. அதுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா போலீஸும் வந்து பார்த்தோன்னா லஞ்சம் வாங்கின்னு வந்து பார்த்தோன்னா எல்லா இடங்கள்லையும் வந்து போதைப் பொருள் விற்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே அவங்களோட டியூட்டியை வந்து செய்கிறதுக்கு தவறுறது, இதை காசை வாங்கிட்டு பண்ணாமல் பண்ணுறது தான் வந்து பார்த்தோன்னா எல்லா தவறுக்குமே காரணம். கவர்மெண்ட் நினச்சாலும் அதிகாரிங்க நினச்சாலும் போலீஸ்காரங்க நினச்சாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா குற்றத்தை வந்து குறைக்க முடியும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. பொதுவாகவே நம்ம ஜனங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குடி வந்து வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. அதை வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா அதை இருக்கக்கூடாது. அதுதான் உடம்புக்கு நல்லது. வந்து பார்த்தோன்னா குற்றங்கள் குறையிறதுக்கு வந்து பார்த்தோன்னா tasmac ல குடித்தாலும் சரி, கள்ளச்சாராயத்தில் குடித்தாலும் சரி, குடி வந்து பார்த்தோன்னா பொதுவாக வந்து பார்த்தோன்னா நம்ம உடம்புக்கும் கெடுதி, மற்றவங்களுக்கும் கெடுதி. அதனால் வந்து நிறையா கொலை கொள்ளை எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தோன்னா எல்லாமே போதையில் செய்கிறதுக்கு தான் இருக்குது. அதனால் முற்றிலுமாக வந்து எந்த விதத்தை கவர்மெண்ட்டே நடத்தினாலும் அது தப்பு தப்பு தான்.
இது தப்பு தான். இது அவன் என்ன உலக சாதனையை பண்ணிட்டு போய் என்ன போரில் போய் சண்டை போட்டு செத்தான். அவன் திமிரத்து குடிச்சான். அவன் குடிக்கிறவனுக்கு வீட்டில் அவங்க இருந்தாலும் வந்து எல்லா நாளும் ஒன்று தான். அவனுக்கு கொடுக்குதுன்னா அவன் வீட்டுக்கு வேணா கொடுக்கலாம், அனுப்பப்பட்டு அவனுக்கு கொடுக்குறது வேஸ்ட்டு, அவனை வச்சு கொடுக்குறது வேஸ்ட்டு. அவன் என்ன உலக சாதனை பண்ணி போய் சாராயம் குடித்தது முதல் தப்பு. இதில் அவன் போய் சாராயம் குடிச்சு அவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறான்னா இவன் ஓட்டு வாங்குறது கொடுப்பாங்க, அவ்வளோதான். அது தடுக்க முடியாது, எந்த காலத்தையும் தடுக்கவே முடியாதுங்க. எப்படி தடுக்க முடியும்? ஒரு ஆளாக தடுக்க முடியும். அது அந்த காலம் இந்த காலம் வரைக்கெல்லாம் அது இந்த தான் இருக்குது. தடுக்கலாம். அவனுங்க குடிக்காத இருந்தால் தான், யாரும் போய் தடுக்க முடியாது. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்குன்னா 3 பேருமே கட்டுப்படுத்த முடியாது. உலகத்தில் இருக்கிற எவனும் யார் கட்டுப்படுத்த முடியும்? என்னதான் 24 மணி நேரம் பிடிச்சா வச்சுருக்க முடியும். காலையிலே 6 மணிக்கு இது போகிறான் குடிக்க. நானே பார்க்குறேன், வாக்கிங் போகிறேன், 6 மணிக்கு ஒரு கடை இருக்குது, 6 மணிக்கு உட்காந்து குடிக்குது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது யாரும் தடுக்க முடியாது. அவன் குடிக்கிறவனே தப்புன்னு தெரிஞ்சால் தான் குடி நிறுத்த முடியும். யாரெல்லாம் தடுத்துலாம் நிறுத்த முடியாது, யாரும் திருத்த முடியாது. கள்ளச்சாராயம் தடுக்குதுன்னா இங்கே போனால் 100 நம்மளுக்கு தெரியாது, நம்ம போனதில்லை அந்த கடை பக்கம். 150 200 பண்ணுறாங்க. அங்கே போனால் 20 30 ரூபா கடைக்குன்னு போகிறானுங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. அது இதை நிறுத்தவும் முடியாது, அதை தடுக்கவும் முடியாது. உலகத்தில் என்றைக்கு இதெல்லாம் நடக்காது. இதெல்லாம் இப்போ தான், இப்போ கொஞ்ச நாளாக இல்லை. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தான். ஏற்கனவே நிறைய வாட்டி எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி எவ்வளோ பேர் செத்துருக்காங்க. அப்போ மட்டும் என்ன பண்ணிட்டாங்க? கவர்மெண்ட் தடுத்துட்டாங்களா? ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் குடிக்கிறவனே தப்புன்னு தெரிஞ்சால் தான் நிறுத்த முடியும். யாரும் தடுக்கவே முடியாது. அவனை போய் கயிறு கட்டிய போச்சு நிறுத்த முடியும். இது இப்போ செத்தான்றது ஒன்றும் புது நியூஸ் கிடையாது. கொஞ்ச நாள் இல்லை, அவ்வளோதான். எனக்கு தெரியும், என் வயசு இது வரைக்கும் இதுக்குன்னா ஒரு 50 வாட்டி பார்த்துருப்பேன். இது மாதிரி எவ்வளோ பேர் செத்துருக்காங்க குடிச்சு. அப்போ கூட எவன் திருந்துறான்? இப்போ கூட தான் 50 பேர் குடிக்கிறாங்க, செத்துறான்னு போடுறாங்க. இனிமேல் எவனும் கலாச்சாரம் குடிக்காத இருப்பானா? குடிச்சுன்னு தான் இருப்பான். யாரும் போய் தடுக்க முடியாது. அவனா வானா நல்லது இல்லைன்னா தான் நிறுத்த முடியும்.
அது அவங்க குடிச்சு இறந்ததுக்கு கொடுக்கறது இதுதான் தப்பு தான் அது. இருந்தாலும் அப்புறம் இன்னும் ஒன்றும் அரசாங்கத்தால் வேற எதுவும் நஷ்டஈடு பண்ண முடியாதுல்ல. இதை தான் கொடுக்கணும். அவங்க கொடுத்து தான் சரி பண்ணுவாங்க. அவங்கள செத்து போனவங்க போயிட்டாங்க. இனிமேல் இதை கொடுத்தாலும் அவங்க குடும்பம் மேலுக்கு வரப்போகிறது கிடையாது. தப்பு. அதனால இவங்க ஆறுதல் கட்டுறாங்க, அதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. அவங்களும் கண்ட்ரோல் பண்ணாத விட்டதும் அரசாங்கத்தோட தப்பு தான். இவங்களும் போய் எது வித்தாலும் குடிக்கிறதுக்கு இவங்க போகிறதும் பெரிய தப்பு தான். இவங்க எதுக்கு போகணும், அதை குடிக்கணும்? அது குடிக்காத நம்ம குடும்பத்தை பார்க்கணும்ல. இவங்க குடும்பத்தை பார்க்காத இவங்க ஏன் போய் குடிச்சதுனால தானே இவங்க போனாங்க. இப்போ ஒருத்தரா 2 பேரா 60 பேர் 70 பேர் செத்துட்டாங்கன்றாங்க. அதெல்லாம் தெரியும்ல இவங்களுக்கு. ஒரு ஒரு இடத்துல இங்கே மதுராந்தகத்துல எங்கேயோ ஒரு வாட்டி செத்து போயிட்டாங்க அதை மாதிரி. அதனால திருப்பி திருப்பி இவங்க பண்ணினே தானே அந்த தப்பை பண்ணினே தானே வராங்க. உடம்பு கெடுதலுன்னு தெரிஞ்சு திருப்பி அதை பண்ணினே தான் இருக்கிறாங்க. இவங்க குடும்பம் தானே நடுத்தருவில் நிற்கிது இன்னைக்கு. அதை நினைக்கணும், அவங்க நினைக்கணும். நினைக்கல. எவ்வளோ பேர் தாயத்தை கட்டுறாங்க, கயிறு கட்டிக்கின்னு வராங்க, அதை அவுத்து கடாசி திருப்பி குடிக்க போகிறாங்க. இவங்க மனசையே கண்ட்ரோல் வச்சிருக்கல இவங்களும்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கறது சரிதான்.
ஆனால் கள்ள சாராயத்தை ஒழிக்க முடியாது. ஆனால் கொடுக்கறது நல்லது. அவங்க குடும்பம் வந்து அதை வச்சு லேர்ன் பண்ணிப்பாங்க. யாரும் திருந்த மாட்டாங்கல்ல. அதில் அடிக்ட் ஆனவங்க யாரும் திருந்த மாட்டாங்க.
என்னை பொறுத்தவரைக்கும் தவறு தான். ஏன் தவறு சொல்கிறேன்னா, நம்ம அரசாங்கம் வந்து அதை தடுத்து முழுமையாக வந்து அதை தடை செய்யணும். தமிழக அரசே வந்து சில விஷயங்களை தவறாக நடக்கிறாங்க. பட் அதை நம்ம சொன்னாலும் யாரும் எடுத்துக்க போகிறதில்ல. மக்கள் தான் திருந்தணும், மக்களும் திருந்தணும். வீட்டில் உள்ள பெண்மணிங்க வந்து அவங்கள தடுக்கணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி படுத்தலாம். இவங்களா பார்த்து திருந்தா நல்லது. அரசாங்கம் அதை உதவி பண்ணுறது ரொம்ப தப்பு தான். இந்த பக்கம் தப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அரசாங்கம் அதை தடுக்கணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, தடை போடணும். தடை உத்தரவு போட்டு ஒரு சீவிர ஆக்ஷன் எடுத்தால் அதை பண்ண மாட்டாங்க. இதை தவிர்த்து இவங்க போய் குடிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து மதுவிலக்கு நிறைய விலைவாசி ஏறி போச்சு. இப்போ ஒயின் ஷாப்பில் நிறைய விற்கிறாங்க, நிறைய விலைவாசி ஏறி போச்சு. ஆனால் தப்பு தான், சரக்கு விற்கிறதே தப்பு தான், அது விலைவாசி ஏறது தப்பு தான். அதை எப்போ நிறுத்த போகிறேன் யாருக்கும் தெரியாது. அரசியல் வரவங்க வந்து நான் இதை முதல்ல கையெழுத்து இதை போட போகிறேன், அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்க, முதல்ல கையெழுத்து நான் நிறுத்தணும் ஆசை சொல்கிறாங்க. போட்டும் வாங்கிடுறாங்க. பட் அதை பண்ண மாட்றாங்க. இதுக்கு எப்படி கொண்டு வர தெரியல. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு சிவியராக ஆக்ஷன் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணுறவங்க இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தா நடக்கணும், இல்லைன்னா அவங்கள பதவி நீக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன்.
முதல்ல அது பேரே கள்ளச்சாராயம், திருட்டு சாராயம்னு பேர். அதே முதல்ல அப்பன்ஸ் தான், அதே முதல்ல ஒழிச்சிருக்கணும். ரெண்டாவது பட்சம் அதை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி அரசாங்கம் வந்து அதை மேன்மைப்படுத்துறது வந்து தவறான ஒரு இது. அவர் வந்து இராணுவத்திலேயோ இல்லை எல்லை பாதுகாப்புலையோ இல்லை மக்களை பாதுகாக்கிறதுக்காகவோ அவர் வந்து சாகலை. அவர் வந்து வீணாக குடிச்சு அவர் செத்துட்டாரு. அவர் பொண்டாட்டி பிள்ளை விட்டு விட்டு அவர் கொழுப்பெடுத்து அதை வந்து நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி பணத்தை கொடுத்து நம்ம பூஸ்டர் பண்ணக்கூடாது அவங்கள. இந்த மாதிரி தவறுகள் நடக்காத இருக்கணும்னா இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறவங்களையும் அந்த ஊரில் உள்ள மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் இருக்கிற ஆட்சியாளர்களையும் பெரிய பெரிய அதிகாரிகளையும் தேர்ந்தெடுத்து இவங்க துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்து இவங்களெல்லாம் அப்புறப்படுத்தினா அதுக்கு வந்து கரெக்டான ஒரு நடவடிக்கை இருக்கும். அதுக்காக அது இல்லாமல் இவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறேன் 5 லட்சம் கொடுக்குறேன்னா யாரும் இன்சூரன்ஸ் போடாமலே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவன் அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க காரணம். எப்பவுமே எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அது இந்த அரசாங்கம் கிடையாது, எந்த அரசாங்கம் கிடையாது, அரசாங்கம் தான் அதுக்கு முழு பொறுப்பு இருக்கு. ஏன்னா ஒரு தவறுகள் நடக்கும்போது ஒரு மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சியாளருக்கு தெரியலன்றாரு, அது வந்து ஒரு தவறான ஒரு கருத்து. அது அவருக்கு கீழே 4 டெப்டி தாசில்தார் ஒர்க் பண்ணுறாங்க, RI 1, RI 2, RI 3, RI 4ன்னு. அவங்க வந்து அந்த கிராமங்களை சுற்றி கிராம அதிகாரிகள் வந்து இவங்களுக்கு சொல்லி அந்த கிராம அதிகாரி மூலமாக கலெக்டருக்கு வந்து தெரிவிக்கப்படும். மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு எதுவுமே தெரியாத எந்த ஒரு விஷயமும் நடக்காது. உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் ஒரு சின்ன ஒரு துணுக்கு கூட போகாது. தெரிஞ்சு தெரியலன்றாங்களா இல்லை தெரியலன்றாங்களான்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் இது வந்து உரிமை கொடுத்து விற்கிற ஒரு பொருள் கிடையாது, உரிமை இல்லாத விற்கிற ஒரு பொருள். சாதாரண ஒரு போதை மாத்திரைகள், போதை மருந்துகள், போதை வஸ்துக்களையே வந்து அரசாங்கம் ஒழிக்கும் போதோ இது மாதிரி உயிரை பணையம் வச்சு சாப்பிட்ற ஒரு விஷயத்தை ஏன் ஒழிக்க தவறிட்டாங்க? ஏங்க எம்ஜிஆர் எடுத்துட்டு வந்தார கடாமார்க் சாராயம், அந்த மாதிரி சாராயத்தை எடுத்துட்டு வந்துருங்க. அரசாங்கமே எடுத்துட்டு வந்து கல் சாராயம் விற்கலாமே, அதுக்கு ஏன் tasmac ஐ நீங்கள் ஒழிங்க ஒழிக்காத போங்க. சாராயத்தை வந்து நீங்கள் அப்ரூவலாகவே எடுத்துட்டு வாங்க. அப்ரூவலாக எடுத்துட்டு வந்தால் என்ன, நிறைய குடிக்கிறவன் வந்து ஒரு 50 ரூபா 100 ரூபாய் குடிக்கிறோம் சாராயம் குடிக்கிறோம், 200 ரூபா 300 ரூபாய் குடிக்கிறோம், tasmac கில் போய் குடிக்கிறோம். ஏன் பாண்டிச்சேரி போடுற அரசாங்கங்களில் கல் இல்லையா, சாராயம் இல்லையா?
tasmac கடைகள் மாதிரி வந்து உயர்ந்த ரக மதுபானங்கள் இல்லையா, அங்கெல்லாம் பொழப்போட இல்லையா, அரசாங்கம் இல்லையா? நிறைய இடத்துல வந்து மது விலக்கு கொடுத்தே வந்து குஜராத்து, பீகார் இந்த மாதிரி ஒரு ஒரு சில மாநிலங்கள் எனக்கு சரியா தெரியல, குஜராத்தில் முழுமையாக ஒழிக்கப்பட்டிருக்குது பூரண மது விலக்கு. அங்கே வந்து தெரியாமல் வந்து யாராவது விருந்தினர் வந்தால் நட்சத்திர ஹோட்டல்களில் வச்சு இந்த மாதிரி பரிமாறுறாங்க. அதுவே வந்து கள்ளச்சந்தையில் கொடுக்குறாங்க உயர் ரக மருது இதுங்க மதுகளே. இது மாதிரி கள்ளச்சாராயங்கள் அங்கே சுத்தமாக கிடையாதுன்றது என்னோட கருத்து.
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு நிவாரணம் தர்றது தவறான விஷயம்தான். இதை வந்து இன்னும் இருக்கிற மக்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி இல்லைங்களா? அவங்க இப்போ இறந்தவங்களுக்கு துக்கம் அனுசரிக்கிறதோ அது அவங்களுக்கு குடும்ப செலவுகளுக்கு கொடுக்கறதா நியாயமான ஒரு விஷயம். 10 லட்சம் அப்படின்னு அறிவிக்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு மக்களை கொண்டு போகிற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாராயம் குடிச்சு இறந்தா அரசாங்கம் தரும் அப்படின்ற ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக ஆயிரும். இதுக்கு அவங்க குடும்பங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் அடுத்து நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்த அதிகாரிகள் தெரியாமல் இது நடக்கிறது கிடையாது. அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுறதை விட டிஸ்மிஸ் பண்ணணும். அப்போ தான் ஒரு ஒரு தண்டனை வந்து கடுமையானாதான் இதெல்லாம் குறையும், புரியுங்களா? இதுக்கு சும்மா ஒரு மேல் போக்கில் வந்து 10 லட்சம் தரேன், 20 லட்சம் தரேன் அப்படின்ட்டு மக்களுடைய வரிப்பணம், கஷ்டப்படுற மக்களோட வரிப்பணம் எடுத்து செத்த குடும்பத்துக்கு கொடுக்கறதுல அந்த மாதிரி ஒரு இதுவே தவறான விஷயம்தான். இப்போ சொல்லப்போனால் tasmac நடத்துறதே அரசாங்கம் தான் நடத்துது. அப்போ இந்த சாராயம் கள்ளச்சாராயம் இதுக்கும் அதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்டே கிடையாது. அப்படின்றப்ப வந்து முதல்ல tasmac கை ஒழிக்கணும். tasmac ஒழிக்கிறாங்களோ இல்லையோ, ஒழிக்க முடியுதோ இல்லையோ, கம்மி பண்ணணும். கம்மிப்படுத்தினா தான் இந்த கள்ளச்சாராயன்ற ஒன்று இல்லாமல் ஆக்க முடியும். அது இல்லாமல் கள்ளுக்கடையை திறந்தாக்கா அது உடம்புக்கு ஹெல்த்தியானது, அதுவும் ஒரு பக்கம் ப்ராசஸ் பண்ணலாம். அதனால் விவசாயிகளும் நல்லா நல்லா பலன் பெறுவாங்க. இதெல்லாம் யோசிக்காமல் நம்ம எடுத்தோம் கவுத்தோம் ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா உடனே அதுக்கு உண்டான ஒரு பெனிஃபிட் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு 10 லட்ச ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்ற அறிவிக்கிறதா தவறான விஷயம். வரலாம், யார் வேணும் அரசியல் தலைவராக வர்றது நல்லது தான். விஜய் அவருக்கு பின்னாடி வந்து பல ரசிகர்கள் கூட்டங்கள் இருக்குது. அவங்கள நல்வழிப்படுத்துகிற மாதிரியும் இன்னும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு யார் வேணால் வரலாம், யார் வேணால் தலைவர்கள் வரலாம். இவங்க தான் வரணும் இவங்க தான் வரக்கூடாதுன்னுலாம் கிடையாது. அப்படின்றப்ப விஜய் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
முதல்ல இறந்த குடும்பங்களுக்கு என்னோடய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி சாராய இறப்பு இனிமேல் சாராய கள்ளச்சாராயன்ற ஒரு விஷயம் இனிமேல் வராமல் அரசு இரும்புக்கரம் கொண்டு தடுக்கணும். இந்த ஒவ்வொரு தடவை நடக்கிறப்பையும் ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு ஒரு மாதம் 15 நாள்னு இருக்காமல் இது வந்து தொடர்ந்து ஆயுள் நீடிக்கணுன்ற ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக அரசு இரும்புக்கரம் கொண்டு தடுக்கணும். இது கள்ளச்சாராயம்னு மட்டும் இல்லை, tasmac முடிஞ்சதுக்கு அப்புறமும் வியாபாரம் பண்ணுறதும் திறக்கிறதுக்கு முன்னாடி வியாபாரம் பண்ணுறதையும் அரசு வந்து தடுக்கணும். அதனாலேயும் மரணங்கள் ஏற்படுவது இருக்குது, அது வெளியில் தெரியாமல் இருக்குது. இந்த 10 லட்சம் நிவாரணன்றது ஒரு பக்கம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயமா இருந்தாலும், எதனால் வரவேற்கப்படணும்னா இறந்துட்டாங்க. ஏன்னா இறந்தவங்க எல்லாமே வந்து தன்னுடைய உழைப்பால் அதில் இருந்து வாழ்ந்துட்டு வரவர் தான். அவங்களோட சந்ததியினருக்கு பின்னாடி வர குடும்ப இதுக்கு வருமானன்றது அவங்க தான். அந்த உயிர் போயிடுச்சு. அந்த உயிர்னால அதை யோசித்து அரசாங்கம் வந்து அது கொடுக்குறாங்க அவங்க குடும்பத்துக்கு. இன்னொரு பக்கம் தவறான விஷயம்னா, இது வந்து தொடர்ந்து இது ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஆகிடும். அட போடா, குடித்தா என்ன, கவர்மெண்ட்டு பார்த்துக்கும், பணம் கொடுத்துரும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். அதை வந்து இரு பக்கமும் அரசு வந்து சிந்திச்சு செயல்படணும்.
இந்த கள்ளச்சாராயம் மரணம்ங்கிறது ஒரு தனிநபர் அவர் பிரச்சனை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? இல்லைன்னா அரசாங்கம் வந்து சரியா அடக்குமுறை பண்ணாததுனால அது சரியா?
இது அரசாங்கத்தோட பிரச்சனையாக தான் எடுத்துக்க முடியும். இப்போ என் வீட்டில் ஒரு வீட்டில் நடந்துச்சுன்னா அது வந்து ஒரு விஷயம். ஒரு ஊரே இறந்துருக்கு, ஒரு ஊரே இறந்துருக்குன்னா அந்த ஊரில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஒரு மணியக்காரர்லேருந்து எல்லாத்துக்குமே, காவல்துறையிலேருந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். யாருக்குமே தெரியாமல் ஒருத்தவங்க எப்படி குடிக்க முடியும்? அது ஒரு விஷயம் இருக்குல்ல. அதை வந்து அரசாங்கத்துக்குன்னா மேல்மட்டத்துக்கு தெரியாமல் இல்லை, அந்த ஊருக்குள்ளே உள்ள அதிகாரிகளுக்கு இது தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சு இருக்குது. இதுதான் விஷயம்.